கக்கடவு என்றால் அதிமுகவினுடைய அசைக்க முடியாத எஃகு கோட்டை. நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த திமுக ஆட்சி மர்மமான, திகில் நிறைந்த, பயங்கரமான. நான் இருபத்தைந்து வருடமா எம்எல்ஏவா இருக்கிறேன். இப்படி ஒரு ஆட்சியை நான் பார்த்ததே இல்லை. கருணாநிதி ஆட்சியை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு கொடுங்கோல் ஆட்சி, எத்தனையோ கொடுங்கோல் ஆட்சியை கருணாநிதி நடத்தியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு ஸ்டாலினுடைய ஆட்சி என்பது திகில் மர்மங்கள் நிறைந்த கொடுங்கோல் ஆட்சி. அதாவது லாட்டரி அதிபர் மார்ட்டின் இடத்திலிருந்து அறுநூறு கோடி ரூபாய் வெளி அரசாங்க ரீதியாக தேர்தல் பத்திரமாக வாங்கி கட்சியிலே வைத்து கருணாநிதியுடைய குடும்பத்துக்கு அறுநூறு கோடி வாங்கிட்டார். ஆனா வெளிப்படையா கேட்டா என்ன சொல்றாருன்னா, லாட்டரியை ஒழிக்க வேண்டும், ஆன்லைன் ரம்மியை ஒழிக்க வேண்டும். ஆன்லைன் ரம்மி நடத்துவது யாரு? மார்ட்டின். லாட்டரி நடத்துவது யாரு? மார்ட்டின். அவர் யார் கூட இருக்கிறாரு? ஸ்டாலின் கூட இருக்கிறார். அறுநூறு கோடி நிதியை கொடுத்தது யாரு? மார்ட்டின். வாங்கி கொண்டது யாரு? ஸ்டாலின். மக்கள் எல்லாம் என்ன ஏமாளிகளா? மக்கள் எல்லாம் ஏமாளிகளா இருக்கிறீங்களா? அறுநூறு கோடி நன்கொடை இந்த மூணாண்டு காலத்துல பெற்றிருக்கிறார் ஸ்டாலின் என்று சொன்னால் அதை நீங்கள் யார்கிட்டிருந்து? சமுதாய விரோதி, சமூக விரோதி. அம்மா வந்து லாட்டரியை ஒழித்தார்கள். அம்மா ஒரு நம்பர் லாட்டரியை ஒழித்தார்கள், லாட்டரியை ஒழித்தார்கள். அம்மா அவர்கள் தமிழக மக்களை காப்பாற்றுவதற்காக லாட்டரி அதிபர்களை எல்லாம் தமிழ்நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டினார்கள். விரட்டினாங்களா இல்லையா? சொல்லுங்க, விரட்டினாங்களா இல்லையா? அன்னைக்கெல்லாம் தமிழ்நாட்டில் இல்லாத மார்ட்டின் இன்னைக்கு கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் வீட்டில் இருக்கிறார். அதே போல தமிழகம் போதை கடத்தல் மாநிலமாக இன்றைக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருந்துதான் டெல்லிக்கு போதை கடத்தல் பொருட்கள் அனுப்பப்படுகிறது. என்னென்னமோ போதை பொருள், நாக்கில் ஒரு சொட்டு தேன் மாற வச்சுட்டா மூணு நாளைக்கு போதை தெரியாதுங்கிறான். அதே போல அது போதை சா கஞ்சா சாக்லேட்டுங்கிறான், கஞ்சாங்கிறான், அபினுங்கிறான், மெத்தபெட்டமேன்கிறான். என்னென்னமோ போதைப் பொருட்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலே இருந்து இன்றைக்கு உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது என்று சொல்லி அமெரிக்காவினுடைய துப்பறியும் துறை சொல்லி டெல்லியினுடைய போதை கடத்தல் பிரிவு அதிகாரிகள் வந்து ஸ்டாலினுக்கு ரொம்ப வேண்டியவர், ஸ்டாலினுடைய குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டியவர், உதயநிதியினுடைய நெருங்கிய நண்பர் ஜாஃபர் சாதிக் என்பவரை கைது செய்து திகார் சிறையில் அடைத்திருக்கிறது. அடைத்திருக்கா இல்லையா? இதெல்லாம் நீங்க யோசிக்கணும். திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்க ஜாஃபர் சாதிக் யாருக்கு வேண்டியவர்? ஸ்டாலினுக்கு வேண்டியவர், உதயநிதிக்கு வேண்டியவர். இப்படி மக்களுடைய ஏமாற்றி மக்களுக்கு தீய பொருள்களை கொடுத்து பணம் சம்பாதிக்கிற இந்த திமுக ஆட்சியை உடனே, திகில் நிறைந்த திமுக ஆட்சியை உடனே வீட்டுக்கு அனுப்பி மீண்டும் அம்மாவின் நல்ல ஆட்சியை எடப்பாடியார் தலைமையிலே அமைக்க உங்கள் அனைவருடைய பாதங்களையும் தொட்டு வணங்கி இரட்டை இலைக்கு வாக்களியுங்கள். நம்முடைய குழந்தைகளை காப்பாற்ற, நம்முடைய குடும்பங்களை காப்பாற்ற, எதிர்கால சந்ததிகள் நல்ல முறையில் வளர்க்கப்பட அனைவரும் இரட்டை இலைக்கு வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.